17ஆம் அதிகாரம் 6வது இறை வார்த்தையை ஒரு சத்தமாய் வாசிக்கலாம். ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 6வது வசனம். உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன், உன்னிடத்திலிருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள். எனக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேச விரும்புகிற வார்த்தையும் அதுதான். என் முன்பாக ஒருவேளை ராஜா தோன்றணும், இல்லைன்னா என் முன்னதாய் ராஜா வரணும். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? இப்போ ராஜா என் முன்னதாய் வர நான் என்ன செய்யும்? இந்த வாக்குத்தத்தத்தை நான் பெற்று கிட்டத்தட்ட 11வது மாதத்தில் நிற்கிறேன். ஆனா ஏன் ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில ராஜா வரல, என்னுடைய தொழிலில் ராஜா வரல? நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன். நல்லா கவனிங்க, ராஜா என்பவன் யார்? இன்னைக்கு ராஜா, இவனை ராஜா நம்ம சில பேரை பார்த்து சொல்லுவோம், உனக்கு என்னப்பா நீ ராஜா மாதிரி இருக்க. அதுக்கு காரணம் என்ன? அவன் எதை குறித்து என்ன பண்ணவே மாட்டான், கவலைப்படவே மாட்டான். ராஜாவுக்கு ஏதாட்டு கவலை இருக்குமா? இன்னைக்கு காலையில் இன்னைக்கு என்ன சாப்பாடு செய்ய போறோம் ஏதாட்டு கவலை இருக்குமா? யாருக்காட்டும் ஏதாட்டு பணம் கொடுக்கணுங்கிற கவலை இருக்குமா? இல்லை யாருக்காட்டும் ஏதாட்டு பதில் சொல்லணுங்கிற கவலை இருக்குமா? எல்லாத்துக்கும் ஆட்கள் இருப்பாங்க. அப்ப ராஜா என்பவன் எதற்குறித்து என்ன பண்ணவே மாட்டான், கவலைப்படாதவனா இருப்பான். எதுக்காட்டும் அவனுக்கு பயம் இருக்குமா? இன்னைக்கு வட்டிக்காரனை பார்த்து நம்ம ஓடுற ஓட்டம், அவன் ஃபோன் பண்ணா நம்ம பயந்து போய் எடுக்காம இருக்கிறது. ராஜாவுக்கு அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாத்துக்கும் தனிப்பட்ட ஒரு பண்டகசாலையில் ஏதாட்டும் குறைவு இருக்கா, அங்கே ஒரு அதிபதி இருப்பான், அவன் பார்த்துக்குவான். நல்லா கவனிங்க, ஏதாவது ஒரு இடத்துல ஒரு குறைவு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இடத்துல வந்து இந்த பட்டணத்துல ஒரு குறை இருக்குன்னா அங்கே யார் இருப்பா? ஒரு அதிபதி இருப்பான், அவன் பார்த்துக்குவான். அப்போ ராஜாவுக்கு எதை குறித்து பயமும் இல்லை. நல்லா கவனிங்க, இந்த ராஜா என்பவன் எல்லாத்துக்கும் சொந்தக்காரன், எல்லாத்துக்கும் சொந்தக்காரன். அவன் என்ன வேணா, எதை வேணா, யாரை வேணா, எப்போ வேணா கூப்பிடலாம். நூற்றுக்கு அதிபதி இயேசுட்ட வந்து என்ன சொன்ன? ஆண்டவரே ஒருவனை வா என்றால் வருகிறான், இன்னொன்னை போ என்றா போ. அப்ப எல்லாத்துக்கும் சொந்தக்காரர் தான் யாரு? ராஜா. அப்ப ராஜா உன்னிடத்துல வரணும், இல்லைன்னா ராஜா என் முன்னாடி வரணும். அப்போ இந்த 11 ஆண்டுகளும் ஏன் ஆண்டவரே ராஜா வரல, ஏன் ராஜா தோன்றல? நம்முடைய வியாபாரத்தை எடுத்துக்கோங்க, நம்ம செய்கிற, நம்ம பிள்ளைகள் செய்கிற தொழில், நம்முடைய கணவன்மார் செய்கிற தொழிலை கொஞ்சம் எடுத்து பாருங்க. ஏன் ராஜா வரல? ஏன் ராஜான்னா ஒரு ஆசீர்வாதத்தின் ஊற்றுக்கண், சகலத்திற்கும் பொறுப்பாளி ராஜா. அப்போ என்னுடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் ராஜா தோன்றல, காரணம் என்ன? அப்போ ராஜா வரணும்னா நான் என்ன செய்யணும்? பாருங்க, சில ராஜாக்கள், அதாவது சில மேன்மைகள், சில ஆசீர்வாதங்கள், தேடிக்கொண்டே இருக்கிறது. நல்லா கவனிங்க, ராஜா வருவார்னு ஆண்டின் துவக்கத்துல ஒரு ஆசீர்வாதம் வந்துட்டு இப்போ ராஜா அட்ரஸ் தெரியாம நிக்கிறாரு. நான் அப்படித்தான் நினைக்கிறேன். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு என்ன பண்ணுவாரு? ஆசீர்வதிப்பாரா, ஆசீர்வதிக்க மாட்டாரா? இப்போ அந்த ஆசீர்வாதம் பாதி டிராவல் ஆயிட்டு இப்போ ராஜா வந்துட்டாரு. இப்போ யாரு முன்னாடி போகணுங்கிற ஒரு குழப்பம் இருக்கு. யாரு முன்பதாக இந்த ராஜா வரணும், யாரு கையில பாருங்க, நீங்க நிறைய இடத்துல ரோட்ல பாப்பீங்க, முதுகுல நிறைய பேக்கை போட்டுட்டு என்ன இருக்கும், பேக்கு ஃபுல்லா திங்ஸ் இருக்கும். கொரியர் ஆஃபீஸ்ல இருந்து வருவான். அவன் என்ன பண்ணுவான், ரோட்ல உட்காந்துருந்து ஃபோன் பண்ணிக்கிட்டு இருப்பான், தேடிக்கிட்டே இருப்பான், அட்ரஸ் தெரியாது. அவன் கையில விலையுயர்ந்த பொருள் இருக்கும், அந்த கொடுக்கறதுக்கு அவனுக்கு அட்ரஸ் தெரியலன்னு அவன் என்ன பண்ணுவான், தேடி பார்ப்பான், ரோட்ல நிற்பான். அது காலம் தாமதம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவன் என்ன பண்ணிடுவான், திருப்பி இருட்டுட்டு ராக்காலம் வந்துட்டு அப்படின்னா அவன் என்ன பண்ணிடுவான், இரவு நேரம் வந்துட்டுனா அந்த கொரியர் ஆபீஸ்க்காரன் என்ன பண்ணிடுவான், தன்னுடைய உங்களுக்கு உரிய பொருளா இருந்தாலும் உங்க கையில இன்னைக்கு கிடைக்க வேண்டிய பொருளா இருந்தாலும் உங்க அட்ரஸ் அவனுக்கு தெரியலன்னு வைங்களேன், உங்களுக்கு முன்னதாய் வருகிற பாதை அவனுக்கு தெரியலன்னா அவன் என்ன பண்ணிடுவான், திரும்பி வெயிட் பண்ணுவான். காலையில அவன் வாரானா சாயந்தரம் வரைக்கும் வெயிட் பண்ணுவான், ராக்காலம் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவான். ஆனா ராக்காலம் வந்த பொழுது அவன் போயிடுவான். ஆண்டவர் ஒரு ராஜா என் முன்னாடி தோன்றாமல் இல்லை, அவர் வந்துட்டாரு. ஆனா பாதை தெரியாம தேடிக்கிட்டே இருக்கார். இந்த ஆரோனுடைய பாதை என்ன? ஆரோனுக்கு முன்னாடி கர்த்தர் ராஜா தோன்றுவன்னு சொல்லிட்டாரு. ஆனா ராஜாவுக்கு வழி தெரியல. யார் முன்னாடி போய் நிக்கணும்னு ராஜாவுக்கு என்ன தெரியல, வழி தெரியல. இன்னைக்கு வழி சொல்லணும். ராஜா என் முன்னதாய் தோன்றவும், ராஜா என் முன்னதாய் நிற்கவும் நான் யாராக இருக்க வேண்டும்? நான் ஒரு 4 நபர்களை உங்களுக்கு முன்னதாக சுட்டி காண்பித்து நான் உங்களை ஜெபத்துக்கு நேராய் நடத்த கர்த்தர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. ராஜா யாருக்கு முன்னதாக நின்றார்? முதலாவது ஒரு பெரிய கூட்டத்திற்கு முன்னதாக ஒரு ராஜா போய் நிற்கிறார். வாசிக்கலாமா? எண்ணாகமத்தின் புத்தகம் 22ஆம் அதிகாரம் 3வது இறைவார்த்தையை ஒருவர் வாசிக்கலாம். எண்ணாகமத்தின் புத்தகம் 22ஆம் அதிகாரம் 3வது இறைவார்த்தையை ஒருவர் வாசிக்கலாம். ஜனங்கள் ஏராளமாய் இருந்தபடியினால் மோவாப் என்கிற ஒரு ராஜா, அந்த ராஜா பெயர் என்னன்னா அவனுக்கு அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஊர் பேர் ஒன்று சொல்ல, முதல் வசனத்தை வாசிங்களேன். நல்லா கவனிங்க. இங்கு ஒரு கூட்டத்திற்கு முன்னதாய் ஒரு ராஜா வந்து நிற்கிறார். அந்த கூட்டத்திற்கு இந்த உலகமெல்லாம் பயந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் யார்? இஸ்ரவேலர்கள். இஸ்ரவேலர்கள்னா யாரு? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு ராஜரீகம் பண்ணுகிற ஒரு ஆசாரியராகிய ஒரு மகத்துவம் நிறைந்த கூட்டம். அந்த கூட்டத்தை கொஞ்சம் அப்படியே பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த கூட்டம் எதை கடந்துச்சு? செங்கடலை கடந்து வந்த கூட்டம். இதெல்லாம் தெரியும். அங்க உள்ள வர்ற ராஜாக்கள்லாம் பயப்படுறான். இப்ப பாலாக்கு என்ன பண்றான் தெரியுமா? இந்த கூட்டத்திற்கு முன்னதாய் ராஜா வந்து நிக்கிறான். எதுக்கு வந்து நிக்கான்? சத்தமா சொல்ல மாட்டீங்களா? எதுக்கு வந்து நிக்கிறான்? இவர்களை அழித்து விட.
அப்போ தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதனுக்கு முன்னதாக யார் வந்து நிப்பா? ராஜா வந்து நிப்பா. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற, தேவனால் அழைப்பை பெற்றிருக்கிற, தேவன் அங்கீகரித்திருக்கிற, பாருங்க, அவர் திருமண விருந்து ஒண்ணு வைக்கிறாரு. திருமண விருந்துக்கு ஒரு பெரிய கூட்டத்தை ஆயத்தப்படுத்துறாரு. எல்லாத்துக்கும் பத்திரிக்கை போயிருச்சு, எல்லாரும் அழைக்கப்பட்டாச்சு. இப்ப அழைப்புக்கு அழைக்கப்பட்டவர்கள் எல்லாம் யாரா இல்ல, கர்த்தருக்கு பாத்திரவான்களா இல்ல. இப்ப அவர் என்ன பண்றாரு? செலக்ட் பண்றாரு. ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு அவர்களுக்கு உடை உடுத்தி அவங்களை எங்க கொண்டு போய் வைக்கிறாரு? அந்த விருந்து பந்தியில சாப்பிட வைக்கிறார். நல்லா சாப்பிடுறாங்க. ராஜாவினுடைய சமூகத்துல ராஜாவின் மகிமைக்குள்ள அவங்க பிரவேசிச்சாங்க. கேட்கிற அன்பான திருச்சபை ஜனங்களே, இந்த இஸ்ரவேலுடைய கூட்டத்திற்கு முன்னதாய் ராஜா வந்தான். ஏன் வந்தான் தெரியுமா? ஏன் பாலாக்கு ராஜா இஸ்ரவேல் கூட்டத்துக்கு முன்னாடி வந்தான் தெரியுமா? இஸ்ரவேலர்கள், வசனம் அழகாய் சொல்லுகிறது, இஸ்ரவேலர்கள் அங்க என்ன பண்ணாங்கன்னா, முதல் வசனம் சொல்லுகிறது, மோவாப்பின் வழியாய் பிரயாணப்பட்டார்கள். என்ன பட்டார்களா? வாக், மூவ் வாக் ஆகிக்கிட்டு இருக்காங்க. என்ன வாக் ஆகுறாங்க? இன்னைக்கு ஸ்டேஜ்ல போடுற மூவ் வாக்கு கிடையாது. இவங்களுடைய நோக்கம் என்னன்னா, தேவன் தந்த வெற்றியின் தரிசனத்தை நோக்கி பிரயாணப்படுறாங்க. அவங்க முன்னாடி ராஜா வந்து நிற்பார். அல்லேலூயா. உங்களை அழிக்க இந்த உலகத்தின் ராஜா தீர்மானிக்கலாம், ஆனா கர்த்தர் உங்களை அந்த ராஜாவின் கண் பார்க்க உங்களை கானானுக்குள்ள கொண்டு சேர்ப்பார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்ல முடியும்? நல்ல கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? நல்ல கவனிங்க, யாரு முன்னாடி ராஜா நிப்பா? கானானுக்கு பிரயாணப்படுகிற உங்களுக்கு முன்னதாய் ராஜா வந்து நிற்பார். உங்க பிரயாணம் எதை நோக்கி இருக்கணும்? வெற்றியின் தரிசனமாகிய கானானா இருக்கணும். இஸ்ரவேலர்கள் கானானுக்கு பிரயாணப்பட்டாங்க. இஸ்ரவேலர்கள் கானானுக்குரிய ஆசீர்வாதத்துல பிரயாணப்பட்டாங்க. உலகத்துக்குள்ள ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஓடுற குதிரை மேலதான் என்ன கட்டணுமா? பந்தயம் கட்டுவாங்க. ஓடுற குதிரை, உட்கார்ந்து இருக்கிற குதிரையில கட்ட மாட்டாங்க. ஓரமா இருக்கிற குதிரை, அது எவ்வளவு வேகமா ஓரமா நின்னுச்சுன்னா நோ யூஸ். அப்ப பிரயாணப்படுகிறவனுக்கு முன்னதாக ராஜா வருவார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்ல முடியும்? இன்னைக்கு நம்முடைய ஜீவியத்துல, நம்முடைய பரிசுத்தத்துல நம் மூவாக்காவும் ஒரு இடத்துல தேக்க நிலை இருக்கவே கூடாது, தேங்கி இருக்க கூடாது. நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியம் தேக்க நிலையில நின்று விடக்கூடாது. நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியம் வளருகிற, ஒரு மூவாக்காகிற, ஒரு வளர்ந்து கொண்டிருக்கிற, ஒரு செயல்படுகிற நமக்கு முன்னதாய் ராஜா வந்து நிற்பார். எப்படி தெரியுமா? தீர்க்கதரிசியின் கூட்டத்தை கூட்டிட்டு வந்து நிற்பார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்ல முடியும்? நல்ல கையை உயர்த்தவர்களை சொல்லலாமா?
ரெண்டாவது பாருங்க, அவர் பிரயாணப்படுகிற ஜனம். ரெண்டாவது சொல்றேன், வேறு பிரிக்கப்பட்ட ஜனம். எல்லா ஜனங்களுடைய வழிபாடுகளுக்கும் இஸ்ரவேலருடைய வழிபாடுகளுக்கும் வித்தியாசம் இருந்தது. எல்லா ஜனங்களுடைய பழக்க வழக்கத்திற்கும் இந்த இஸ்ரவேலருடைய பழக்க வழக்கத்திற்கும் வித்தியாசம் இருந்தது. அப்ப வேறு பிரிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ற உங்க முன்னாடி ராஜா வருவார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? தேவன் யார் முன்னதாய் பிரயாணப்படுகிற இஸ்ரவேலர்களுக்கு முன்னதாய், பிரயாணப்படுகிற இஸ்ரவேலின் கூட்டத்திற்கு முன்னதாய் ராஜா வந்து நிற்பான். இங்க பாலாக்கு வந்து நின்னதுக்கு வேற காரணம், ஆனா ராஜா வந்து நிற்பார். எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? அப்ப என் முன்னாடி ராஜா வரணும்னா, எனக்குள்ள ராஜா தோன்றணும்னா நான் என்னவா இருக்கணும்? பிரயாணப்படுகிற, எதை நோக்கி பிரயாணப்படுகிற? வெற்றியின் தரிசனமாகிய கானானை நோக்கி பிரயாணப்படுகிற ஒரு செயல் வீரனாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா. சூழ்நிலை பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சாப்பாட்டுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. தேவன் அவங்களை எந்த இடத்துலையும் அவங்களை அவமானப்படுத்தலை. ஆனா அவங்க பிரயாணத்தை ஒரு இடத்துலையும் விட்டு போகலை. அல்லேலூயா. அப்போ பிரயாணப்படுகிற நம்மை அவர் நடத்துவார் என்பதிலே எவ்வித சந்தேகம்.